இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Indian Princess with 27 outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
அவர் வந்து ஒரு பெட்டில் படுத்துட்டு ஃபுல்லாக டியூப்லாம் சொருவி வெண்டிலேட்டர்லாம் வச்சு அதை பார்க்கும்போது அப்படியே எனக்கு கண்ணில் அப்படியே கண்ணுங்கெல்லாம் கலங்கி அப்படியே தண்ணி இதுவாகிடுச்சு, ரோல் ஆயிடுச்சு எனக்கு அப்படியே. நான் ரோபோண்ணா ரோபோண்ணா ரோபோண்ணான்றேன், எந்த ஒரு இதுவுமே இல்லை. மலேசியாவில் கூட ஒரு ஈவெண்ட்டு நானும் அவரும் போயிருந்தோம். இந்த இடத்துல சுற்றி காமிச்சார் எனக்கு, இங்கே வாடா, இந்த இடம் நல்லா இருக்கும்டா, இந்த இடத்துல சாப்பாடு செம்மையாக இருக்கும், இங்கே டேஸ்ட்டாக இருக்கும், எவ்வளோ நாள்டா நம்ம ஊர் சாப்பாடு, நம்ம ஊர் சாப்பாடு நம்ம ஊரில் சாப்பிடு, இங்கே வந்து மலேசியா சாப்பாடு சாப்பிடு நல்லாயிருக்கும் அப்படின்னு அதெல்லாம் வாங்கி கொடுத்தாரு. அதெல்லாம் நினைக்கும் போது
கடைசியா அந்த இறுதி ஊர்வலத்துல அவங்க டான்ஸ் ஆனதை சில பேர் விமர்சனம் பண்ணாங்க. இப்ப நாம பாக்குறோம் அது ஒரு லவ்ல அவங்க அப்படி பண்றாங்க.
ஆமாம்மா, ஏங்க அப்படி இல்லைங்க. ரோபோன்னா ஒரு டான்ஸரு, ஸ்டேஜ் டான்ஸரு, priyanka அக்காவும் ஒரு ஸ்டேஜ்.
பேக்ரவுண்ட் டான்சர் இருந்தாங்க.
ஆமாம்மா. ஸோ அவங்களோட டான்ஸை பார்த்தா ரோபோனை லவ் பண்ணுறாரு. அவருக்கு அந்த இதெல்லாம் தொடச்சிலாம் விட்ருக்கேன். ஈயம் மாதிரி மெர்க்குரி, அந்த மெர்க்குரி ரசாயனம் இருக்குல்ல, அந்த ரசாயனத்தை வந்து அவர் உடம்பு ஃபுல்லாக பூசி அதனாலேயே அவருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ஆனதுக்கு காரணம் அதுவும் ஒரு காரணம்னு சொல்கிறாங்க.
ஆமா ஆமா, இது எரியும் அப்படின்ற மாதிரி நீங்க அதை பார்த்திருக்கீங்க. அதை எப்படி அவர் ரிமூவ் பண்ணுவாரு, இல்ல எப்படி அதை போடுவாரு? எரியாது.
ஒன்றும் பண்ண முடியாது. வெறும் தேங்காய் எண்ணெய் எடுத்து தேங்காய் எண்ணெய் போட்டு தேய்ச்சி துடைப்பார். தொடச்சிட்டு சட்டையை போட்டு அடுத்த ப்ரோக்ராம் கிளம்பிடுவார்.
எனக்கு ட்ரிங்க்ஸ் ஹேபிட் இருக்கு, நான் அதை விட்டுட்டேன், நீங்களும் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி ரீசெண்டா ஒரு வாட்டி ரொம்ப சீரியஸா போயிட்டு வந்தப்பெல்லாம் சொன்னேன்.
ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு அவருக்கு வந்து மஞ்சக்காமலை வந்தது. மஞ்சக்காமலை வந்து ரொம்ப சீரியஸாக போய் திரும்பி ரெக்கவர் ஆகி கம்பேக் வந்தார்.
ஆமா,
வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல சொன்னார், இது அடிக்காதீங்கடா, ரொம்ப ரிஸ்க்குடா, இது பழக்கமாச்சுன்னா அவ்வளோதான், உங்களை அழிச்சிடும்.
வணக்கம்ண்ணே.
வணக்கம் வணக்கம்.
நேத்து robo shankar அவர்கள் நம்ம எல்லாரையும் விட்டு பிரிஞ்சிருக்காரு. மொத்த மக்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளா இருக்காங்க. நீங்க அவர்கிட்ட பல வருஷமா ஒரு நண்பரா பயணிச்சிருக்கீங்க. உங்களுக்கு அந்த விஷயம் கேட்டோன்னே எப்படி இருந்தது ஃபர்ஸ்ட்?
எனக்கு அண்ணன் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கானாங்க. சரி ஓகே, அது ரெக்கவர் ஆகிடுவார்னு அப்படி யோசித்தோம். திடீர்னு ரொம்ப சீரியஸாக இருக்காருன்னு கேள்விப்பட்டோன்னையும் கொஞ்சம் அப்படியே பதட்டம் ஆயிடுச்சு. அப்புறம் நான் ஜிம் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். போயிட்டு 6th ஃப்ளோரில் இருக்காங்க, 7th ஃப்ளோரில் இருக்காங்கன்னாங்க. அப்புறம் அங்கே போய் பார்த்தேன், அவங்க டாக்டர் இருந்தாங்க. பார்த்துட்டு இந்திராவை பார்த்துட்டு என்னம்மாண்ணா அப்படியே அவங்க பேசவும் முடியல அவங்களால. அப்படியே அவங்களும் வந்து உள்ளதானப்பா இருக்கார் அப்படின்ற மாதிரி ரொம்ப இதாக சொன்னாங்க. சரி, நான் அப்புறமா ஐசியூவில் கூட்டு போய் பார்த்தேன். நான் ரொம்ப அது அந்த அந்த டைம் இப்போ கூட நினச்சா கூட ஒரு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர் வந்தாலே அந்த இடமே வந்து ஒரு கலகலகலகலன்னு இருக்கும், ஒரு ஜாலியாக இருக்கும், அந்த மாதிரி மனுஷன் அவர். ஸோ அவர் வந்து ஒரு பெட்டில் படுத்துட்டு ஃபுல்லாக டியூப்லாம் சொருவி வெண்டிலேட்டர்லாம் வச்சு அதை பார்க்கும்போது அப்படியே எனக்கு கண்ணில் அப்படியே கண்ணுங்கெல்லாம் கலங்கி அப்படியே தண்ணி இதுவாகிடுச்சு, ரோல் ஆயிடுச்சு எனக்கு அப்படியே. நான் ரோபோண்ணா ரோபோண்ணா ரோபோண்ணான்றேன், எந்த ஒரு இதுவுமே இல்லை.
அப்படியே சலனமே இல்லாமல் இருந்தார் அப்படியே. ஸோ எவ்வளோ பெரிய எத்தனை மக்களை சிரிக்க வச்சுருக்காரு, எவ்வளோ வில்லேஜ், எத்தனை கிராமங்கள், குக்கிராமத்தெல்லாம் போயிட்டு நேரடியாக சிரிக்க வச்சுருக்காரு. சினிமா மூலியம் படத்தில் நடித்து எவ்வளோ பேர் இன்றைக்கி கூட அவரோட காமெடியை வந்து இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கெல்லாம் பார்த்துட்ருக்காங்க. ஸோ எல்லாரும் ப்ரெஷராக இருக்கும்போது, மனசு கஷ்டமாக இருக்கும்போது அவர் காமெடியை பார்த்து சிரித்து என்ஜாய் பண்ணோம். இப்போ அவர் கஷ்டத்தில் இருக்கிறத பார்க்கும்போது அது ஒரு ரொம்ப வலியான டைம். அது எனக்கு ரொம்ப மீள முடியாத மாதிரி இருந்தது.
புரியுதுண்ணே.
இப்போ நினச்சா கூட ரொம்ப அப்படியே கண்ணெலாம் கலங்குற மாதிரி இருக்கு.
இப்போ அவருக்கும் உங்களுக்குமான அந்த ஒரு நட்பு எத்தனை வருஷம்ண்ணே? முதல் முதல்ல அவரை நீங்க சந்திச்சது எப்போ?
நான் அவர் ஒரு 12 வருஷமாக பார்த்துட்ருக்கேன். இந்த கலகப்போகிற நிகழ்ச்சியிலேருந்து பார்க்குறேன்.
ஆ.
ஸோ அவரை பார்த்து நான் மிமிக்ரி கற்றுட்ருக்கேன், நிறைய வாய்ஸ்லாம் கற்றுருக்கேன். விஜயகாந்த் சார் வாய்ஸ்லாம் அவர் பேசினாருன்னா சும்மா அப்படியே கம்பீரமாக வந்து அவர் பேசும்போது அப்படியே விஜயகாந்த் சாரே நம்ம பார்த்த மாதிரி இருக்கும், கேப்டனே.
ம்.
ஸோ அவர் கேப்டன் தான் கூடுவோம் எல்லாருமே, கேப்டன் கேப்டன் தான் கூடுவோம்.
ம்.
ஸோ செட்டில் எல்லாருமே கேப்டன் தான் அவர் கூடுவோம் நாங்கள். ஏன்னா விஜயகாந்த் சார் வாய்ஸ் பண்ணி பண்ணி அவரு நாங்கள் கேப்டன் கூடுவோம்.
ஆ.
அந்த மாதிரி ஒரு அவர் நட, அந்த பாடி லாங்குவேஜு, ஸோ எல்லார் வாய்ஸுமே வேறு லெவலில் பண்ணுவார். கமல் சார் வாய்ஸு, அந்த காலத்து கமல் எப்படி பண்ணுவார், இப்போ இருக்கிற கமல் சார் எப்படி பண்ணுவார், எம்ஜிஆர் சார் வாய்ஸு அது வந்து வெரைட்டி காட்டுவார்.
ஆ.
நிறைய வாய்ஸில் வேரியேஷன் காட்டுவார்.
ம்.
கார்த்தி சார் எடுத்தாருன்னா கார்த்தி சார்லேயே ஒரு 3 வாய்ஸ் பண்ணுவார்.
ம்.
நடிகர் நவரசநாயகன் கார்த்தி வந்து ரொம்ப சோகமாக இருக்கும்போது எப்படி பேசுவார், ஹாப்பியாக இருக்கும்போது எப்படி பேசுவார், ஒரு லவ் பண்ணும்போது எப்படி பேசுவார், இந்த மாதிரி நிறைய வேரியேஷன் பண்ணுவார்.
ஆமா.
இதெல்லாம் எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஸோ மிமிக்ரிலே இவ்வளோ இருக்கா அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட நாங்கள் பார்த்து கற்றுட்டு இருக்கோம்.
கண்டிப்பா. இப்போ அவர் கூட உட்காந்து நீங்க அந்த ஒரு ஸ்கிரிப்டா பேசியிருப்பீங்க. நிறைய விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அவர் ஸ்கிரிப்டே இல்லாமலாம் கூட ஆன் ஸ்பாட்லலாம் பேசுவாரு. அதெல்லாம் எப்படி அவர் பண்றாரு? நீங்க அந்த ஸ்கிரிப்டிங் ப்ராசஸ்ல அவர் கூட இருந்திருப்பீங்க நிறைய இடங்களுக்கு.
இருந்திருக்கு. அவருக்கு அனுபவம் அதிகம். அவருக்கு நிறைய ஸ்டேஜ் பார்த்துருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000க்கு மேலே ஸ்டேஜ் பண்ணியிருப்பார்.
ஆமா.
10,000 ஸ்டேஜுக்கு மேலே பண்ணியிருப்பார். நிறைய கணக்கு இல்லை, தெரியல, சரியாக கணக்கு தெரில, நிறைய ஸ்டேஜ் பண்ணியிருப்பார்.
ம்.
அதனால் நிறைய எக்ஸ்பீரியன்ஸு, நிறைய மக்களை நேரடியாக பார்த்து ஸ்டேஜில் பார்க்குறதுனால அது யதார்த்தமாகவே வரும்.
ம்.
ஸோ அவர் நிறைய கிளப்லாம் இருந்திருக்காரு. சின்ன வயசில் அவர் கல்லூரி காலத்துலேருந்தே காமெடி பண்ணிட்டு இருக்காரு சின்ன வயசுலேருந்தே.
ம்.
ஸோ அதனால் வந்து அவருக்கு அது ஈஸியாக வரும். அது டக்கு டக்குன்னு பண்ணுவார் கண்டென்ட்டு.
இப்போ சுற்றி இருக்கவங்களுக்குலாம் எப்படி அந்த ஒரு ஹெல்ப் பண்றதா இருக்கட்டும், அதாவது ஒரு கண்டென்ட் வைஸா இருக்கட்டும், நீங்க இப்படி பண்ண வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கறது, ஈவெண்ட் கூட்டு போறது, இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி அந்த ஹெல்பிங் டெண்டன்சி அவர்கிட்ட எந்த அளவுக்கு இருந்திருக்கு?
நிறைய பண்ணியிருக்காரு. நிறைய ஈவெண்ட்டெல்லாம் வந்து ஃபோன் பண்ணி, டேய் என்னடா சண்டே ஃப்ரீயாக இருக்கா? ஆ ஃப்ரீயாக தானே இருக்கா, வாடா ஒரு ஈவெண்ட் இருக்கு வாடா அப்படி சொல்லுவார். ஈவினிங் கூப்பிட்டு வந்துடா. ஒரு 3-4 பேர் கூட்டின்னு போவார். ஒருத்தர் கூட்டின்னு போகிற ஈவெண்ட்டில் இன்னும் 2-3 பேர் எக்ஸ்ட்ரா கூட்டின்னு போயிட்டு அவங்களுக்கும் காசை ஷேர் பண்ணி கொடுப்பாரு.
ம்.
அது என்னன்னா it's okay, எல்லாருமே கொஞ்சம் ஒர்க்கு கொடுக்கணும், எல்லாருக்குமே ஒர்க்கு கொடுக்கணும், அவனுங்களும் டெவலப் ஆகணும், வளர்ந்து வர பசங்க அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு சிந்தனை, நல்ல பழக்கம். அவர் வளர்த்து விடுவார் எல்லாரையுமே.
புரியுது புரியுதுண்ணே.
அப்கமிங்காக நம்ம புதுசாக போனோம் வச்சுக்கேன், நம்மளே கூப்பிட்டு அரவணைக்கிறது, நம்ம கூட இருக்கிறவங்களையும் கூப்பிடுறது, அவனையும் கூப்பிட்டு இவனையும் கூப்பிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு அந்த காசை ஷேர் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்து அந்த மாதிரி விஷயம் நிறைய பண்ணுவார்.
ம்.
அதில் ரொம்ப நல்ல மனுஷன் அவர்.
இப்போ ஈவெண்ட் இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லும்போது ரோபோ சங்கர்னு பேர் வரதுக்கு காரணமே அவர் வந்து அந்த உடம்புல இருந்து அந்த மெர்க்குரியே ஏதோ ஒரு விஷயம் அப்படி தடவிட்டு ரோபோ மாதிரி பண்ணுவார்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அதையுமே நிறைய பேர் ஒரு காரணமா சொல்றாங்க, அவர் அதுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்திருந்திருக்கணும், விட்டுட்டாரு அப்படின்னு. அதை பத்தி ஏதாவது சொல்லுவாங்க.
இல்லை அது நான் பார்த்துருக்கேன்.
நீங்க பார்த்திருக்கீங்களா நேரடியா அந்த? ஆ
நான் அவரை பார்த்துருக்கேன். இங்கே ஏதோ ஒரு ஈவெண்ட்டில் பண்ணார். அப்போ நான் நேர்லேயே இருந்து பார்த்துருக்கேன். அப்படியே இந்த செஸ்ட்டு ரெண்டு செஸ்ட்டுமே அப்படியே ஆடும் அவருக்கு.
ஆ
இந்த கை பீஸ் பீஸாக டின் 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 அந்த இந்த மியூசிக்கை போடுவார்.
அந்த ரோபோ அந்த மியூசிக்.
அண்ணாத்தா அண்ணாத்தா ஆடுறால ஒரு மியூசிக் வரும்ல, டின் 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 அந்த அண்ணாத்தா ஆடுறா கமல் சார் மியூசிக் தான் போடுவார்.
ஆ ஆ
ஸோ அதை போட்டு அந்த மியூசிக் ஏற்ற மாதிரி உடம்புல இருக்கிற ஒரு ஒரு பார்ட்ஸ்லையுமே அசைப்பார் அப்படியே.
ம்
ஸோ நான் அதை நேர்லேயே பார்த்துருக்கேன். அவருக்கு அந்த இதெல்லாம் தொடச்சிலாம் விட்ருக்கேன்.
ஆ ம் ஆமா
இந்த இதெல்லாம் போடுவார்ல, ஈயம் மாதிரி மெர்க்குரி, அந்த மெர்க்குரி ரசாயனம் இருக்குல்ல, அந்த ரசாயனத்தை வந்து அவர் உடம்பு ஃபுல்லாக பூசி அதனாலேயே அவருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ஆனதுக்கு காரணம் அதுவும் ஒரு காரணம்னு சொல்கிறாங்க.
ஆமா புரியுது.
ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கின்னை வந்து மேல் தோலை வந்து ரொம்ப இதுவாக்கிடும் அது. ஆமாம், அரிச்சிடும்.
அரிச்சிரும் அந்த மாதிரி.
ஸோ அது வந்து அவர் அப்படியே விட்டார். அவர் நிறைய ஸ்டேஜில் பண்ணிட்டு போகிறார்.
ஆ
அதை பண்ணிட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட்டே எடுக்காமல் விட்டார். ஸோ அதுவும் அவருக்கு ஒரு காரணம், அவர் உடம்பு நலம் சரியில்லாமல் போனதுக்கு.
இப்போ அந்த ரசாயனம் இருக்குல்லண்ணே, இப்போ அது பார்த்தாலே இது எரியும் அப்படின்ற மாதிரி நீங்க அதை பார்த்துருக்கீங்க. அதை எப்படி அவர் ரிமூவ் பண்ணுவாரு, இல்லை எப்படி அதை போடுவார்? எரியாது.
ஒன்றும் பண்ண முடியாது. வெறும் தேங்காய் எண்ணெய் எடுத்து தேங்காய் எண்ணெய் போட்டு தேய்ச்சி துடைப்பார், அவ்வளோதான்.
ஆ
தொடச்சிட்டு சட்டையை போட்டு அடுத்த ப்ரோக்ராம் கிளம்பிடுவார்.
புரியுது.
ஒரே நாளில் 4 இடத்துல ஷோ பண்ணுவாருங்க.
ம்
இப்போ வடபழனியில் ஷோ பண்ணுறாருன்னா அப்படியே அங்கேருந்து கிளம்பி ரெட்ஹில்ஸ் போவார். ரெட்ஹில்ஸ்லேருந்து அப்படியே திரும்ப ஆரணிக்கு போவார். ஒரே நாள்லேயே 4-5 ஈவெண்ட் பண்ணிடுவார்.
ம்
அது முடிச்சுட்டு அன்றைக்கி நைட்டே கிளம்பி மறுநாள் வேறு ஊருக்கு போவார். மதுரை, தூத்துக்குடி இது மாதிரி ஊருக்கு போய் பண்ணுவார். ஸோ அந்த மாதிரி பிஸியாக இருந்தனால நிறைய இடத்துல அந்த சாயத்தை பூசுறது, திருப்பி அதை அழிக்கிறது, திரும்ப இன்னும் ஒரு ஒரு 2 ஹவர்ஸில் போய் அடுத்த ஸ்டேஜில் திரும்பி பூசுவார். ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து அதை பண்ணிட்டு இருந்தனால அதனால பாதிப்பு இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க.
புரியுதுண்ணே. இப்போ நிறைய இடத்துல அவர் வருத்தப்பட்டிருக்காரு. அவர் வந்து அந்த எனக்கு ட்ரிங்க்ஸ் ஹேபிட் இருக்கு, நான் அதை விட்டுட்டேன், நீங்களும் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி ரீசெண்டாக அவர் ஒரு வாட்டி ரொம்ப சீரியஸாக போயிட்டு வந்தப்பெல்லாம் சொன்னார். மற்றவங்களுக்கு அதை எப்படி சொல்லுவார்? ஏன்னா நிறைய இடத்துல வீடியோலயே சொல்லியிருக்காரு. அப்படிங்கும்போது உங்கள்கிட்ட இப்போ பழகுறவங்கள்ட்ட எல்லாம் என்ன சொல்லுவாரு அதை பத்தி?
இல்லை அது நிறைய அட்வைஸ் பண்ணியிருக்காரு.
ஆ
அவர் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு அவருக்கு வந்து மஞ்சக்காமலை வந்தது. மஞ்சக்காமலை வந்து ரொம்ப சீரியஸாக போய் திரும்பி ரெக்கவர் ஆகி கம்பேக் வந்தார்.
ஆமா.
வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல சொன்னார், ஏய் அடிக்காதீங்கடா, ரொம்ப ரிஸ்க்குடா, இது பழக்கமாச்சுன்னா அவ்வளோதான், உங்களை அடிச்சிடும், ஏதோ எப்பயாச்சும் ஒரு அக்கேஷனலாக அடிக்கிறீங்களா அதோடு நிறுத்திங்க, அந்த மாதிரிலாம் நிறைய அட்வைஸ்லாம் பண்ணுவார். நிறைய நம்ம கூட இருக்கிற ஆர்டிஸ்ட்டுங்களுக்கு, கலக்க போகிற ஆர்டிஸ்ட்டுங்களாம் நிறைய பேர் சொல்லியிருக்காரு. அது இல்லாமல் அவர் ஒரு வீடியோவே கொடுத்தாரு, இந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க, தயவுசெய்து வந்து இதை வந்து பழக்கப்படுத்திக்காதீங்க, ரொம்ப டேஞ்சரான பழக்கன்றலாம் சொல்லியிருக்காரு.
ஆமா.
ஸோ பட் என்ன இப்போ அவர் இல்லைன்றதான் இப்போ எங்களுக்கு வருத்தமாக இருக்குது. இவ்வளோ நல்லா திரும்பி வந்தார், நல்லா ஒரு கம்பேக் வந்து வேறு லெவலில் ஒரு வருவார், திருப்பி ஒரு ரவுண்ட் அடிப்பாருன்னு பார்த்தா ஸோ எங்கள் கூடவே இல்லை இப்போ அவர். அதுதான் ரொம்ப
இப்போ ஏன்னா அந்த டிவி ஷோவாக இருக்கட்டும், நிறைய இடங்கள்ல நீங்கள் அவர் கூட ஒர்க் பண்ணியிருக்கும் போது இப்போ நினச்சா கூட ஏதாவது ஒரு தருணம் இருக்கும்ல, நம்ம மிஸ் பண்ணுறதுக்கு, அவரை நான் இப்போ மிஸ் பண்ணுறேன் அப்படின்ற அந்த ஒரு விஷயம், அது மாதிரி உங்களுக்கு ஞாபகம் வர ஒரு விஷயம்னா என்ன?
இல்லை, நிறைய தான் இருக்குது. இப்போ மலேசியாவில் கூட ஒரு ஈவெண்ட்டு நானும் அவரும் போயிருந்தோம். ஸோ அங்கே போயிட்டு அந்த இடத்துல இருக்க அந்த இடத்துல சுற்றி காமிச்சார் எனக்கு. இங்கே வாடா, இந்த இடம் நல்லா இருக்கும்டா, இந்த இடத்துல சாப்பாடு செம்மையாக இருக்கும், இங்கே டேஸ்ட்டாக இருக்கும், இது சாப்பிடு, நாசிக்கண்டா வாங்கி அந்த ஒரு கருவாடு மாதிரி இருக்கும் அதெல்லாம் வாங்கி கொடுத்தாரு. இதெல்லாம் நல்லா இருக்கும்டா, இங்கே எவ்வளோ நாள்டா நம்ம ஊர் சாப்பாடு, நம்ம ஊர் சாப்பாடு நம்ம ஊரில் சாப்பிடு, இங்கே வந்து மலேசியா சாப்பாடை சாப்பிடு நல்லாயிருக்கும் அப்படின்னு அதெல்லாம் வாங்கி கொடுத்தாரு. அதெல்லாம் நினைக்கும் போது இப்போ கூட அப்படியே ஃபீலிங்காக இருக்குது ரொம்ப. அதெல்லாம் எல்லாமே சாப்பாடு வாங்கி கொடுத்து காரில் கூட்டின்னு போயிட்டு அங்கே அந்த டவர் இருக்குல்ல, ட்வின் டவரு, மலேசியாவில் இருக்க அந்த இடத்துல சுற்றி காட்டுறது, போகிறது வர்றது, எல்லாரையும் கூப்பிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணுறது, thangadurai அதெல்லாம் நல்லா இது பண்ணுவார்.
இது மலேசியாவில் இருக்க.
சார் அடுத்த ஈவெண்ட்டு நம்ம சேர்ந்து பண்ணலாம் சார், இவரை கூப்பிடுங்க சார் அப்படின்னுவார். படங்களுக்கும் நிறைய ரெஃபர் பண்ணுவார், மூவிஸ்க்கும்.
ம்.
இந்த மூவி நான் சொல்லியிருக்கேன்டா பண்ணுறேன் அப்படின்னுவார். நானும் அவரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணோம்.
ஆ.
2-3 படம் பண்ணியிருக்கோம். பிளான் பண்ணி பண்ணணுன்ட்டு நம்ம ரியோ கூட ஒரு படம் பண்ணேன்.
ஆமாம், ரியல்.
அப்புறம் பார்ட்னர்னு ஒரு படம் பண்ணேன். ஹீரோ மாதி இருக்கார்ல, அவர் கூட சேர்ந்து பண்ணேன்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா நானும் அவரும் ஒரு பேர் மாதிரி பண்ணோம். அவர் சமாதானம், என் பேர் அன்னதானம். ஸோ அதெல்லாம் அந்த காமெடிலாம் நினச்சாலே கூட ஐயோ ஷூட்டிங் ஸ்பாட்லாம் வந்துட்டாலே சிரிச்சுனே இருப்பார். ஏதாவது ஒரு கவுண்டர் போட்டுனே இருப்பார், செம்ம கவுண்டர் போட்டுன்னு இருப்பார். இவர் யோகி பாபு இருப்பார். இவங்கெல்லாம் எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க வச்சுங்களேன், அந்த இடமே கல கல கலகலன்னு இருக்கும். எல்லாரையும் சிரிக்க வச்ச மனுஷன் இப்போ அழ வச்சிட்டாருன்னும் போது தான் ரொம்ப இதுவாக வருத்தமாக இருக்குது.
அவங்க ஃபேமிலியோட நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் க்ளோஸ் இப்போ நீங்கள் அவங்கள்ட்ட போய் என்ன ஆறுதல் சொன்னீங்க?
எங்கே நம்ம எங்கே ஆறுதல் சொல்கிறது, ஆறுதல் சொல்கிற மாதிரி இல்லையே. ரொம்ப அது அவங்களால எப்படி சொல்கிறது, அது ஈடு செய்ய முடியாத இழப்பு இல்லை அது. அந்த அளவுக்கு என்னாலே முடியல. நான் போய் பார்த்தேன், ஜெம் ஹாஸ்பிட்டல் போனபோது அக்கா இருந்தாங்க, பிரியங்கா அக்கா இருந்தாங்க. அவங்க இல்லை இல்லை அண்ணனுக்கு ஒன்றும் ஆகலை, வந்துடுவார் இதாகிறா ஒன்றும் ஆள்றா ஒன்றும் ஆகல, டாக்டர் சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க அந்த இன்னும் கூட கான்ஃபிடென்ட் இல்லை. அவங்க 3 நாளாவது ஹாஸ்பிட்டலில் எப்படியாச்சும் திரும்ப வந்துடுவாருன்ட்டு ஆல்ரெடி அவங்க தான் வந்து அவரை சூப்பராக ரெக்கவர் பண்ணாங்க.
ரெக்கவர் பண்ணி எடுத்துக்கணும்.
அவங்கள மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்க. அவர் கூடவே போகிறது, அவர் கூடவே ஷோவுக்கு போகிறது, எந்த கண்ட்ரியாக இருந்தாலும் சரி, எந்த ஊர் இருந்தாலும் சரி போகிறது, எந்த ஷூட்டிங் எந்த மூவி ஷூட்டிங் இருந்தாலும் கூடவே போயிருந்தாங்க. அவர் கூடவே இருந்து அவருக்கு அந்த பத்திய சாப்பாடெல்லாம் கொடுத்து, பத்திய சாப்பாடு தான் அவர். நாங்கள்லாம் பிரியாணி சாப்பிட்டா கூட அவர் பிரியாணி சாப்பிட மாட்டார். ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு பத்திய சாப்பாடு வந்துடும் லஞ்ச் அவருக்கு. ஸோ அது மாதிரி சாப்பிட்டு அவர் ரெக்கவர் பண்ணி வந்தார். திரும்ப இப்படி ஆகிட்டாருன்னு போது தான் எல்லாருக்குமே வருத்தமாக இருக்குது.
நேத்து நாங்களும் பார்த்தோம். எனக்கு ரொம்பவே கண் கலங்கிதுன்னு தான் சொல்லணும். வரவங்கள்ட்ட கூட இவங்க ஆறுதல் சொல்லிட்டு இருந்தாங்க, வந்திருக்காங்க பேசுங்க அப்படின்னு. என்ன எதனால அவங்க இன்னுமே அந்த இதுல இருந்து மீண்டு வரல?
இல்லை, அவங்களுக்கு காதல் திருமணம் வர ரொம்ப ஒரு அந்யோன்யமான ஆள் அவங்க, ரொம்ப ஓப்பன் டைப்பு. அவர் அவங்க ஒய்ஃபு கிட்ட நடிக்கலாம் மாட்டார். நான் இப்படி நல்லவன் கெட்டவன் ஓப்பனாக இருப்பாங்க. அவர் எப்பயுமே ரோபோ ஓப்பனாக இருப்பார். அவங்களும் அதை அக்செப்ட் பண்ணுவாங்க. நீ இதை பண்ணாத, இதை செய் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியான கப்புள் அவங்க.
ம்.
ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக, ஒரு ஃப்ரெண்டுங்கிட்ட நம்ம எப்படி ஒரு ஏதாவது ஒளிவு முறை இல்லாமல் இருப்போம்ல, அந்த மாதிரி ஒளிவு முறை இல்லாமல் இருப்பாங்க. ஸோ அதனால வந்து அவங்க வந்து அந்தளவுக்கு லவ் அவங்களுக்கு. அவருக்கு ஒன்றும் ஆகலை அப்படி தான் அவங்க எப்பயுமே இருப்பாங்க. ரொம்ப பாசிட்டிவாக இருப்பாங்க. அவர் அந்த டைம் சீரியஸாக இருந்ததெல்லாம் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ படம் எல்லாம் ஷோஸில் டிவிலாம் பார்த்துருப்பீங்க. அவர் ரொம்ப ஒல்லியாக இருந்தார். அப்போ கூட அவங்க தான் அந்த கான்ஃபிடென்ட் பண்ணி அவரை ரெக்கவரி பண்ணாங்க. அவருக்கு ஒன்றும் ஆகலை, நான் கொண்டு வரேன் அவரை, திரும்ப நீங்கள் பழைய ரோபோவை பார்ப்பீங்கன்ட்டு அந்தளவுக்கு அவரை ரெடி பண்ணி அவர் கூடவே இருந்து, நான் உண்மையிலே ஆச்சரியப்பட்டேன் அவங்கள பார்த்து. என்னடா இது, ஒரு ஏதோ ஒரு இடத்துல வரலாம், ஒரு ஒய்ஃபு கூட வந்து ஹெல்ப் பண்ணலாம், எங்கே போனாலும் 24 ஹவர்ஸ் கூடயே இருந்தாங்க. கூடவே இருந்து அவர் அப்படியே ரெக்கவர் பண்ணி கொண்டு வந்தாங்க. அதான் அவங்க லவ், அந்த மாதிரி லவ்.
கண்டிப்பா. ஆனா இப்போ இந்த நேத்து அந்த விஷயத்துல கூட கடைசியா அந்த இறுதி ஊர்வலத்துல அவங்க டான்ஸ் ஆனதை சில பேர் விமர்சனம் பண்ணாங்க. இப்ப நாம பாக்குறோம் அது ஒரு லவ்ல அவங்க அப்படி பண்றாங்க.
ஆமாம்மா, ஏங்க அப்படி இல்லைங்க. அவங்க ரோபாண்ணா வந்து இவங்க ரோபாண்ணா ஒரு டான்ஸரு, ஸ்டேஜ் டான்ஸரு. பிரியங்கா அக்காவும் ஒரு ஸ்டேஜ், ஆமாம் ஆமாம், ஸ்டேஜில் டான்ஸ் ஆடுவாங்க, ஸ்டேஜில் டான்ஸ் ஆடுவாங்க.
பேக்ரவுண்ட் டான்சர் அவங்க இருந்தாங்க. ம்.
ஸோ அவங்களோட டான்ஸை பார்த்தா ரோபாண்ணா லவ் பண்ணுறாரு, புரியுதுங்களா? அவங்களுக்கு பிடிச்ச விஷயமே டான்ஸ் தான். அந்த டான்ஸில் தான் அந்த காதலே உருவாச்சு. அந்த டான்ஸ் ஷோவில் தான் அந்த காதலே உருவாகி நீ இந்த அளவுக்கு இவ்வளோ தூரம் வந்து அவருக்கு ஒரு பேக் போனாக இருந்து அவர் சக்ஸஸ் ஆகி பெரிய பெரிய படங்கள்லாம் பெரிய ஹீரோ கூடலாம் நடித்தார். அஜித் சார் கூட நடித்தார், தனுஷ் சார் கூட நடித்தார், எல்லா ஹீரோ கூடயும் பண்ணார். ஸோ அந்த அளவுக்கு பேக் போனாக இருந்தவங்க பிரியங்கா தான். அதுக்கெல்லாம் காரணம் வந்து அந்த டான்ஸ் ஷோ தான். அந்த டான்ஸ் மூலிமா தான் அவங்களுக்கு காதல் வந்து அந்த டான்ஸை தான் அவங்க வந்து ஆடுறாங்க ரோட்டில். அவங்க வீட்டுக்காரர் செத்துட்டாரு, இருந்தாலும் அவருக்கு பிடிச்ச விஷயத்த வந்து பண்ணணும் அப்படின்றது தான் வந்து உணர்ச்சி வசப்பட்டு அந்த உணர்வு வந்து வெளிப்படுத்தினாங்க அந்த உணர்ச்சியை. அது வந்து
கண்டிப்பா அது ஒரு வெளிப்பாடு,
உணர்ச்சிகளோட வெளிப்பாடு தானே. நம்ம அழுகுறோம், கண்ணில் கண்ணீர் வரும். இப்போ இறந்துட்டா நம்ம என்ன பண்ணுறோம், அவங்களுக்கு பிடிச்ச விஷயம்லாம் வைக்கிறோம், அவங்களுக்கு பிடிச்ச அதிரசம், சாப்பாடு, பிரியாணி எல்லாத்தையும் செஞ்சு நம்ம படைக்கிறோம்ல இறந்தவங்களுக்கு. அந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச டான்ஸு, அந்த டான்ஸை வந்து அவங்க வெளிப்படுத்தினாங்க.
புரியுதுண்ணே.
அதை நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
அண்ணா கடைசியாக நீங்கள் robo shankar அண்ணன்ட்ட எப்போ பேசுனீங்க?
கடைசியாக அது இது ஷூட்டிங் வந்தார் ஒரு 3 வீக்ஸ் முன்னாடி.
கெஸ்ட் அப்பியரன்ஸ் மாதிரி.
இல்லை, அவங்களும் அவங்க ஒய்ஃபும் வந்திருந்தாங்க.
ஓகே.
வந்திருந்தாரு. அப்போ ஹே தங்கம், என்னடா எங்கடா அவங்க ஒய்ஃப் எங்கடா, என்னடா அவங்க மச்சின்ச்சிலாம் வந்திருக்காங்களா அப்படின்னு சும்மா ஜாலியாக கலாய்ச்சாரு.
ம்
அப்புறம் priyanka அக்கா வந்தாங்க, அவங்களும் ஜாலியாக பேசினாங்க. அவங்க கூட நான் வர இதுக்கு முன்னாடி குக் வித் கோமாளி பண்ணியிருந்தேன், அவங்க கூட நான் அவங்க கூட பண்ணியிருந்தேன். ஸோ அவங்க அதெல்லாம் ஜாலியாக பேசியிருந்தாங்க. என்னண்ணா அப்புறம் என்ன பண்ணிட்டு இப்போ ஒரு புது படம் பண்ணுறேன்டா, 2-3 படம் போயிட்டுருக்குடா, சொல்கிறேன்டா அவனுக்கு, நம்ம ஒரு படம் பண்ணோம்டா சேர்ந்து அப்படிலாம் பேசினார். பேசிட்டு ஜாலியாக தான் இருந்தார். எப்பவும் போல் எப்பயுமே இருப்பார். அங்கே எல்லாரையும் கலாய்ப்பார், ஒருத்தரும் விட மாட்டார். டீ கொடுத்தா கூட டீயை வாங்கிட்டு அவங்களும் ஒரு கவுண்டர் கொடுப்பாரு ஜாலியாக. சும்மா எல்லாருமே ரொம்ப ரொம்ப அந்யோன்யமாக பழகுவார். ப்ரொடக்ஷனில் வேலை செய்கிறவங்ககிட்ட இருந்து எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப ஜாலியாக பேசுவார். எப்படி இருக்கீங்க பேர் சொல்லி கேட்பார். நான் கன்னியாப்படம் எப்படி இருக்கீங்க, அவர் தான் அந்த ஆர்ட் டிபார்ட்மெண்ட் எல்லாத்தையும் இந்த வேலைலாம் செய்வார். எல்லார் பேரையும் சொல்லி பேசுவார். எல்லாரும் நல்லா பழகுற மனுஷன். அது நாங்கள் அப்போ எதுவுமே யோசிக்கல, எப்பயுமே கேஷுவலாக எப்பவும் போல தான் நான் மீட் பண்ணேன் அன்றைக்கி. இந்த மாதிரி அவர் சீரியஸ் ஆவார், உடம்பு சரியில்லாமல் போவோம், அட்மிட் ஆவார்ன்றது கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. பட்டு இறந்தது வந்து எங்களால் ஜீரணிக்கவே முடியல. ஏன்னா அவர் ரிட்டர்ன் திரும்பி கம்பேக் வந்தப்போ திரும்ப பழைய உடம்பு, பழைய ஸ்பீச்சு, அந்த கம்பீரம் எல்லாம் வந்துச்சு அவருக்கு. வந்து திரும்பி இது மாதிரி ஆகிட்டாருன்னும் போது தான் கடவுளுக்கு கண்ணில் அதான் சொல்ல முடியும்.
ஏதாவது ஆசை அவருக்குன்னு ஏதாவது சொல்லியிருக்காரு, நான் இது மட்டும் நான் பண்ணிட்டா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி ஏதாவது உங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணியிருக்காரு? இப்போ சினிமா ரீதியாக நடிக்கணும் இப்படி.
அவருக்கு ஆசை வந்து அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், நல்லா பிரம்மாண்டமாக அதெல்லாம் ஆசைப்படாதெல்லாம் பண்ணார். அவர் பண்ணது எல்லாமே சிறப்பாக பண்ணார். வேறு லெவலில் அழகாக அவர் நினச்ச மாதிரி பண்ணார். எல்லா ஹீரோ வந்தாங்க, எல்லோரும் வந்து வாழ்த்துனாங்க. கமல் சாரை பார்க்கணுன்றதுலாம் அவருக்கு ஒரு ஆசை. இந்த கலக்க போதார் பண்ணும்போதெல்லாம் சொல்லுவார், கமல் சாரை பார்க்கணும். கமல் சார் பர்த்டேனாலே சென்னை ஃபுல்லாக பெரிய பெரிய நோடி இது ஓட்டுவார், போஸ்டர் ஓட்டுவார். கமல் சார் பர்த்டேனாலே போதும், சென்னை ஃபுல்லாக போஸ்டர் ஓட்டுவார். கமல் பக்தன் போடுவார், கமல் பக்தன் அப்படின்னு போடுவார்.
சூடெல்லாம் ஏற்றுவார் அவர் ரிலீஸ்க்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ அதெல்லாம் முன்னாடி சொல்லி அதெல்லாம் அவர் கடந்துட்டார், அதெல்லாம் பார்த்துட்டாரு. கமல் சாரை மீட் பண்ணார், கமல் சார் அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்தார். ஸோ ரொம்ப அவரை கூப்பிட்டு கட்டி பிடிச்சி வாழ்த்தினார். இதெல்லாம் அவர் நினச்சதெல்லாம் பண்ணிட்டார். ஆனால் அவர் ஒரு பெரிய காமெடி ஆகணும்னு நினச்சார்.
ம்
அதுவும் அதே மாதிரி தனுஷ் சார் கூட மாரியில் பண்ணார். நிறைய படங்கள் அஜித் சார் கூட பண்ணார், விஜய் சார் கூட பண்ணார், எஸ்கே கூட பண்ணார்.
நிறைய அதெல்லாம் அவர் நினைச்சதெல்லாம் நிறைய நடந்தது.
கண்டிப்பாக.
பட் என்ன ஒன்று, இந்த உடல் தான் அவருக்கு ஒத்துழைக்காமல் போயிடுச்சு.
கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்கண்ணே, ரொம்ப நன்றி. நிறைய மெமரிஸை நீங்கள் எங்கள் கூட ஷேர் பண்ணிட்டீங்க. இந்த சமயத்தில் இந்த சோகத்தை தாங்கிக்கிற அளவுக்கு சக்தி அவங்க குடும்பத்துக்கு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வேண்டிக்கிறேன். ரொம்ப நன்றிண்ணே.
Thank you, thank you, thank you.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Indian Princess with 27 outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.